தாம்பரம் அருகே முடிச்சூரில் 1,43,00,000 மதிப்பீட்டில் மழைநீர் வடிகால் அமைக்கும் பணிகளை தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.ஆர். ராஜா தொடங்கி வைத்தார். செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் தொகுதிக்கு உட்பட்ட முடிச்சூர் ஊராட்சி இந்திரா நகர் பகுதியில் இருந்து வெளியேறும் மழைநீர் முடிச்சூர் அடையாற்றில் கலக்கும் வகையில், அதேபோன்று ஏரியில் இருந்து வெளியேறும் உபரி நீர் அடையாற்றில் கலக்கும் வகையில் 1,43,00,000 மதிப்பில் நிதி ஒதுக்கப்பட்டது. பணிகளை தொடங்குவதற்கு முன்பு கோவிலில் சிறப்பு பூஜை நடத்தப்பட்டது. இதில் தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.ஆர். ராஜா கலந்து கொண்டு பூமி பூஜையை நடத்தி வைத்தார். பணிகளை தொடங்கி வைத்தார். இதில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் விநாயகமூர்த்தி, செயல் அலுவலர் வாசுதேவன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தாமோதரன், கவுன்சிலர்கள் சாந்தி ரமேஷ், மணிகண்டன், குமார் மற்றும் திமுக நிர்வாகிகள் ரமேஷ், சுகுமார், சுனில் மேத்யூ, லோகு, முருகன், சங்கர், விஜி, மணிவண்ணன், ராஜா, சாலமன், சந்திரன், ஜபா, வெங்கட் உட்பட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். மேலும் முடிச்சூர் ஊராட்சியில் கடந்த 4 ஆண்டுகளில் 50 கோடி மதிப்பீட்டில் பணிகளை செய்து கொடுத்த சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.ஆர். ராஜாவுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் ஊர் பொதுமக்கள் ஒன்றிணைந்து பூசணிக்காய் சுற்றி திஷ்டி கழித்தனர்.